அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ உள்ளங்கை என்பது உள்ளங்கையில இருக்கக்கூடிய ஒரு பொருள் மிக மிக பாதுகாக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும். நம்பலாம், எந்த ஒரு முக்கியமான ஒரு பொருளையும் உள்ளங்கைகள் நல்ல கையை மூடி வச்சுக்கோ வச்சுக்குவாங்க. அப்போ கர்த்தர் நம்மளை அவருடைய உள்ளங்கையில வரைந்து வச்சிருக்கிறாராம். அப்போ நாம் யார் அப்படின்னா அவருடைய கையின் பாதுகாப்புக்குள்ளாக இருக்கிறோம் ஒன்று. அதே போல ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உள்ளங்கையை ஒவ்வொரு நாளுமே பயன்படுத்துவான். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளுமே அதை பாதுகாப்பு அதை பார்த்து கொண்டே இருப்பான். உள்ளங்கையை பார்க்காதவங்க இருக்காது. அதே போல ஒவ்வொரு நாளும் அந்த கையை சுத்தப்படுத்தி, அதாவது பரிசுத்தப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போ மொத்தத்துல உள்ளங்கை என்பது ஒரு கனத்துக்குரியதான ஒன்றாக இருக்கிறது. ஆகவே தேவன் நம்மளை அவருடைய உள்ளங்கையில வச்சிருக்கிறார்னா எவ்வளவு பாதுகாப்பான ஒரு இடத்துல இருக்கிறோம் என்பதை நினைத்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல அருமையானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம் எல்லாரையுமே ஆண்டவர் எங்கே வச்சிருக்கிறாரு? அவருடைய உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறார். அப்போ அவர் வரைந்து வைத்திருக்கிறார் என்றால் அவருக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் சரியான அளவு தெரியும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையினுடைய உயரம் என்ன அவருக்கு தெரியும். நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் எல்லாம் அவருக்கு தெரியும். அவருக்கு மறைவானது ஒண்ணுமே இல்லை. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற நல்ல காரியம், மகனே மகளே, நான் உன்னை பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சிருக்கிறேன். உன்னை குறித்தான எல்லா காரியங்களும் எனக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொரு நாளும் உள்ளங்கையை மனிதர்கள் பார்க்கிறார்கள், பயன்படுத்து பயன்படுத்துவாங்க, அதை அனுதினமும் பரிசுத்தப்படுத்துவாங்க. அதே போல நானும் உன்னை பாதுகாக்கிறேன், பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், உன்னை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்துகிறேன், கலங்காதே என்று ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே இந்த நல்ல நாளிலே ஆண்டவர் பேசுகிற வார்த்தையின்படி நான் அவருடைய உள்ளங்கையில அவரால் வரைந்திருக்கிறபடியினால் அவருடைய கையிலிருந்து என்னை யாராலும் பறித்து கொள்ள முடியாது, எவராலும் விலக்கி வைக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட பாதுகாப்பான ஒரு இடத்துல நான் இருக்கிறேன். என் வாழ்க்கை செழிக்கும், என் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கு. நான் நினைச்சதை காட்டிலும் என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கிறது என்ற விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாளாகவே இருக்கும். எந்த விதத்திலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறதை நீங்க மட்டும் அல்ல, உங்களை சுற்றி இருக்கிற மக்களும் பார்க்கிற வண்ணமாக கர்த்தருடைய பலத்த பாதுகாப்பு உங்கள் வாழ்வில் வெளிப்படும். பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி.
ஆண்டவரே, எங்களை பாதுகாப்பான ஒரு இடத்துல வைத்திரு எங்களை பயன்படுத்துகிறீரப்பா. ஆமாண்டவரே, நாங்கள் யாவருமே உங்க உள்ளங்கை கொள்ள இருக்கிறபடினால் நாங்கள் எந்த விதத்தில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாள் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பின் நாள். ஆண்டவரே, எங்களை நீர் பயன்படுத்துகிற நாளாக இருக்கிறது. ஆமாண்டவரே, அப்படிப்பட்ட நல்ல உயர்ந்த இடத்துல வைத்திருக்கிறீர். நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருடைய வாழ்விலும் உங்க நாம மகிமைப்படட்டும், மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.